நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 4 வகையான லஞ்ச் பாக்ஸ் recipe தான் பார்க்க போகிறோம். எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியானது, ஈஸியாகவும் பண்ணிடலாம். முதல்ல கர்நாடகா ஸ்பெஷல் டொமேட்டோ பாத்துலேருந்து ஆரம்பித்து கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் நம்ம தட்டைப்பயிறு சாதம் பண்ண போகிறோம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா சீசனில் கிடைக்கிற மொச்சக்கொட்டையில் ஒரு சிம்பிளான புலாவ் மாதிரி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நேபாளி ஸ்பெஷல் ஒரு recipe பண்ண போகிறோம், உருளைக்கிழங்கு ரைத்தா மாதிரி. இதுக்கப்புறமா முட்டையில் எப்படி வந்து பர்ஃபெக்டான ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு எல்லாமே முதல்ல கொங்கு நாடு கிராமத்து ஸ்டைலில் ப்ரோட்டீன் அதிகமாக உள்ள தட்டைப்பயிறு
வந்து பார்த்திங்க அப்படின்னா கொங்கு நாடு கிராமத்தில் பண்ணுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்ல ப்ரோட்டீன் அதிகமாக உள்ள ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு சொல்லலாம். இது தயிரோடு எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா சட்னியோட ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு பாசுமதி அரிசி ஒரு கப் எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து நார்மலாக நீங்கள் எந்த ரைஸில் வேணாலும் பண்ணலாம். பொன்னி ரைஸ், அதுக்கப்புறம் கொல்லம் ரைஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். சோனா மசூரியும் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் இதை ஊற வச்சு வச்சிடலாம். ஈவன் நீங்கள் ஜீரக சம்பா சாதத்தில் கூட பண்ணலாம். இப்போது தட்டைப்பயிரை அரை கப் எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். நீங்கள் ஊற வச்சு பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த பச்சை வாசனை வரும். அதனால தான் நம்ம வறுத்து பண்ணுறோம். வறுத்து பண்ணுறதுனால கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எல்லாம் வராது. நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இது வாஷ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ண வரைக்கும் அப்படியே வச்சுருவோம். இந்த மாதிரி ஊறினாவே நமக்கு போதும். இப்போ நம்ம ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். எண்ணெயும் நெய்யும் போட்டுக்கலாம். இதுக்கப்புறமா கடுகு, சோம்பு. சோம்பு பிடிக்காதவங்க ஜீரகம் போடலாம். ஆனால் சோம்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஃப்ளேவர் வரும் இந்த தட்டைப்பயிறு சாதத்துக்கு. இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய், இதில் வந்து சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு அரை கப் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் கருவேப்பிலை, வரமிளகாய் வந்து சின்ன சின்ன குண்டு மிளகாய் இருந்ததுன்னா கூட நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பூண்டு, இஞ்சி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம். ஸோ பூண்டு, பெருங்காயம், இஞ்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் பூண்டு வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கேஸ்ட்ரிக் வராமையும் தடுக்கும். நம்ம பயிறு வகைகள் எல்லாம் பண்ணும்போது நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் தக்காளி ஒன்று போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரியே தான் நீங்கள் கொள்ளு சாதம் பண்ணலாம், காராமணியில் பண்ணலாம், வெள்ளை காராமணியில் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளியும் நீங்கள் நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு போடுவோம். அதாவது குழம்பு மிளகாய் தூள் அப்படிங்கிறது மிளகாய், அதுக்கப்புறம் ஒரு சில கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சம் போட்டு நல்லா வந்து வறுத்து பண்ணுவாங்க கொங்கு நாடு கிராமத்தில். அதுக்கப்புறம் நான் போட்டது கொத்தமல்லி தூள், தட்டைப்பயிறு, அப்புறம் தேவையான அளவு தண்ணி. ஏன்னா இந்த தட்டைப்பயிறு ஃபஸ்ட்டு வேகணும். வேகாமல் நீங்கள் ரைஸை போட்டிங்க அப்படின்னா அப்படியே ஃபுல்லாக ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாது. கிட்டத்தட்ட 5 விசிலேருந்து நீங்கள் 7 விசில் விடலாம்.
ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணி பாருங்கள். அது வெந்திருந்ததுன்னா ஓகே, வேகலைங்கும்போது எக்ஸ்ட்ரா 2 விசில் கூட விடலாம் நீங்கள். இப்போது நம்ம செக் பண்ணணும் முதல்ல நம்ம வெந்திருக்கான்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ரைஸுக்கு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். பாசுமதி அரிசிங்கும்போது ஒரு கப்புக்கு 1.5 கப் தண்ணி தான் பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து ஃப்ளேவருக்காக குழம்பு மிளகாய் தூள் டேஸ்ட்டுக்காகவும். இப்போ ஊற வச்ச அரிசியை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது எந்த அளவுக்கு இருக்கணும்னா இதுலேருந்து கொஞ்சம் மட்டும் தண்ணி இருந்தால் போதும். ரொம்ப தண்ணி இருக்கணும்னு அவசியமே இல்லை. ஜீரக சம்பா ரைஸ்க்கு வந்து 1.25 கப் ஊற்றலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கொல்லம், சோனா மசூரி ரைஸ் அப்படி அது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் கிட்டத்தட்ட 2.5 கப் தண்ணி ஊற்றலாம். யூஸ்வலாக கிராமத்தில் பாசுமதி அரிசியில் ரேராக தான் பண்ணுவாங்க. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிங்கிறதுனால நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த அரிசியில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஈவன் கவுனி அரிசியில் கூட திணை, கவுனி, வரகு, பனி வரகு எல்லாத்துலேயுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3 விசில், ஒரு விசில் ஹை ஃப்ளேமில், 2 விசில் கிட்டத்தட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா நல்லா மலர்ந்து வந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்குவாங்க, தயிர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், புளியெல்லாம் போட்டு ஒரு பச்சையாக ஒரு சட்னி மாதிரி பண்ணியும் வச்சு சாப்பிடுவாங்க. கொங்கு நாடு கிராமத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதில் சொல்லப்போனால் நம்ம பிரியாணிக்கு ஈக்குவலாக இருக்கும் இந்த ரைஸ் அப்படிங்கிறது. இதே மெத்தடில் தான் கடலை பருப்பு சாதம், துவரம் பருப்பு சாதம் எல்லாமே பண்ணுவாங்க. மொச்சக்கொட்டையில் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தட்டைப்பயிறு சாதம் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். ஸ்கூல் போகிற குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நாள் ஃபுல்லாமே எனர்ஜி தேவைப்படும். அதனால் மார்னிங் கூட நீங்கள் கொடுக்கலாம். இதுக்கு தயிர், அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம முட்டையில் எப்படி வந்து ஒரு பர்ஃபெக்டான ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
சிம்பிளான எக் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸாக இருக்கட்டும், பிகினர்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு சிம்பிளான recipe ன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் லஞ்ச் பாக்ஸ் recipe யாக கொடுத்து விடலாம். குழந்தைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கூட நீங்கள் கொடுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 எக் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு எக்கு பிடிக்குமோ 2 இல்லை 3 4 கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறமா இதில் சீசனிங்காக உப்பு, ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறம் பெப்பர் போடுறோம். ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லை அப்படின்னா மிளகாய் ரோஸ்ட் பண்ணி நீங்கள் அரைச்சிக்கலாம். இல்லைன்னா மிளகாய் தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா நம்ம வந்து குக் பண்ணணும் எக்கை. இந்த எக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டைரெக்டாகவும் அப்படியே ஊற்றலாம். இல்லை அப்படின்னா சீசனிங் அதிலேயே போட்டு மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் ஊற்றலாம். ஸோ இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறம் பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கறிவேப்பிலை, அவ்வளோதான்.
நல்லா வதக்கணும். நீங்கள் பூண்டு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இப்போ கேப்சிகம், அதாவது 3 கலர் கேப்சிகம் நான் போடுறேன். உங்கள்கிட்ட வந்து இல்லைன்னா கூட நீங்கள் முட்டைக்கோஸ், கேரட் இது மாதிரி கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ உப்பு போட்டுக்கலாம். இப்போது உப்பு போட்டு நல்லா வதக்கணும். கிட்டத்தட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். பெப்பர் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வைக்கும்போது கிறிஸ்பி ஆகும். இப்போது கரம் மசாலா போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு அப்படிங்கும்போது 1 டீஸ்பூன் ஓகே, பெரியவங்க அப்படிங்கும்போது 1 டேபிள் ஸ்பூன் போடலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்கு அதையும் இதோடு சேர்த்து நீங்கள் ரோஸ்ட் பண்ணும்போது தான் அந்த கேப்சிகத்தோட ஃப்ளேவர் எல்லாமே நமக்கு கிடைக்கும். இப்போ 2 கப் பாயில்டு ரைஸ் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நான் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் சாஸ் ஊற்றணும். ரெட் சில்லி சாஸ், அதுக்கப்புறம் சோயா சாஸ். இதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் குக் பண்ணணும். ஸோ இது ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. கேப்சிகம் வதங்குறதுக்கு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து எக்குக்கு ஒரு நிமிஷம்தான். அதுக்கப்புறமா ரைஸை போட்டு நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். தேவையான அளவு நீங்கள் சோயா சாஸ் பார்த்துட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இதில் நீங்கள் தேவைப்பட்டால் என்ன பண்ணலாம் அப்படின்னா பன்னீரை வந்து ரோஸ்ட் பண்ணி போடலாம். அதுவுமே வந்து நல்ல ப்ரோட்டீன் அதிகமானதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காலிஃப்ளவர், ப்ரோக்கலி போடலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவைப்பட்டால் உருளைக்கிழங்கு மாதிரியான வெஜிடபிளும் நீங்கள் வந்து ஆட் பண்ணலாம். வேக வச்சு பீன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும்.
இந்த எக் ஃப்ரைட் ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையும் ரோட் சைட்லேயும் இப்படி தான் பண்ணுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது கர்நாடகா ஸ்டைலில் ஒரு சிம்பிளான டொமேட்டோ பாத் பார்க்க போகிறோம். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சிம்பிளாக கர்நாடகா ஸ்பெஷலாக டொமேட்டோ பாத் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதோடு சேர்த்து உருளைக்கிழங்கு வறுவலும் பண்ண போகிறோம். ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் பாக்ஸ் recipe ன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு 1 கப் பாசுமதி அரிசி எடுத்துகிட்டு ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாசுமதி அரிசிக்கு பதிலாக நீங்கள் ஜீரக சம்பா, கொல்லம் ரைஸ் இல்லை கர்நாடகா பொன்னி, அதுக்கு சோனா மசூரி இது நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே பர்ஃபெக்டாக தான் வரும். இப்போது 1.5 கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். 10 நிமிஷம் ஊறுனா போதும் இதுக்கு. ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இந்த தண்ணியை வடிக்க வேணாம். இப்போ முதல்ல ரோஸ்ட் பண்ணிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜீரகம், கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு இதெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். இது வந்து மசாலா பேஸ்ட்டுன்னு சொல்லலாம். இஞ்சி பூண்டு அதையும் போட்டு நல்லா வதக்கலாம்.
இதுக்கப்புறமா வரமிளகாய் ஒரு 2லேருந்து 3, அதுக்கப்புறம் தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன்லேருந்து 1/4 கப் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணணும். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம் இதுக்கு. இதை வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கப்புறம் ஒரு 3 தக்காளியை போட்டுட்டு நல்லா சாஃப்டாக வரைக்கும் நம்ம வதக்கணும். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் கொத்தமல்லி புதினா கூட போட்டுக்கலாம், இதெல்லாம் ஆப்ஷனல் தான். இதோடு சேர்த்து வெங்காயம் போட்டு வதக்கலாம். ஸோ ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான மெத்தட் தான். இது நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கலரை கொடுக்கும், அந்த ரைஸுக்கு கலரையும் ஃப்ளேவர் வந்து அதிகமாக கொடுக்கும். எல்லா ரெஸ்டாரண்ட்லேயுமே பண்ணக்கூடியது. இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போ உருளைக்கிழங்கு இது வந்து நான் பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இதில் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள், ரோஸ்டட் கியூமின் பவுடர், அதாவது ஜீரகத்தூள், உப்பு, கசூரி மேத்தி, இதெல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும் காம்பினேஷன். இதில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில், நீங்கள் லெமன் ஜூஸ் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நல்லா டாஸ் பண்ணுங்கள். ஸோ இது 5 நிமிஷம் அப்படியே வச்சுருங்க, 5லேருந்து 10 நிமிஷம். இதுக்கப்புறம் குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டு fennel, அதாவது சோம்பு, பே லீஃப், ஏலக்காய், மராத்தி மொக்கு, ஸ்டார் அனீஸ் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கசூரி மேத்தி. கசூரி மேத்தி ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும் இந்த டொமேட்டோ பாத்துக்கு. நீங்கள் அதை வந்து ஸ்கிப் பண்ண வேணாம். இதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் ஃபைனாக ஸ்லைஸ் பண்ணி போடுங்க. நல்லா ஓரளவுக்கு நல்லா ப்ரௌனானா போதும். உப்பு போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் பட்டர் கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஆயில் ரொம்ப குறைவாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இது வந்து இந்த பச்சை வாசனை போகணும் கண்டிப்பாக அதில். இதுக்கப்புறம் தக்காளி ஒரு 3 தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். நம்ம அரைக்கிறதுக்கும் தக்காளி போடணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா வதக்கிறதுக்கும் தக்காளி. ஏன் அப்படின்னா இது வந்து டொமேட்டோ பாத் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லாமல் தக்காளியை வச்சு தான் பண்ண போகிறோம். இப்போது மஞ்சள் தூள், மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் வந்து பெருசாக மசாலாலாம் எதுவும் போடலை, ஏன்னா ஆல்ரெடி அரைக்கிறதுனால அதே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு மசாலா போட்டிங்கனாலும் டாமினேட் பண்ணுற மாதிரி இருக்கும். பிடிச்சவங்க சிக்கன் மசாலா நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போது கேரட், கேப்சிகம், பீன்ஸ், தேவைப்பட்டால் நீங்கள் உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் அது கூட போட்டுக்கலாம். இதோடு சேர்த்து நல்லாயிருக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு இன்ஸ்டண்ட்டாக பண்ணக்கூடியது. கெஸ்ட்டு வரும்போது யாராவது ஒருத்தர் வந்துட்டாங்க அப்படின்னா எதுவுமே இல்லைங்கும் போது இதை வந்து பண்ணலாம். இப்போது அரைச்சி வச்ச பேஸ்ட் இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணலாம். ஏற்கனவே நான் வந்து தமிழ்நாடு ஸ்டைலில் தக்காளி சாதம் எப்படி பண்ணணும் அதோடு சேர்த்து காலிஃப்ளவர் வறுவலும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் Uthami Kitchen இல் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும், ரொம்ப பர்ஃபெக்டான காம்பினேஷன் அதுவும். இப்போது இதோடு சேர்த்து மசாலா பேஸ்ட் வந்து கொஞ்சம் லைட்டாக வதங்கணும். அதுக்கப்புறம் 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஊற வச்ச தண்ணி தான், அரிசி ஊற வச்ச தண்ணியவே நான் வந்து ஊற்றிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கொதி வரட்டும். இதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஏன்னா இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் போட்டிங்கன்னா தான் நமக்கு ரைஸ் வேகும்போது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் உப்பு லைட்டாக கூட அதிகமாக இருந்தாலுமே அந்த ரைஸில் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். கொதிச்சதுக்கப்புறமா ஊற வச்ச பாசுமதி அரிசியை போடுறோம். பாசுமதி அரிசியை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரைஸ் வந்து சாப்பிட வேணாம், வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது இதுலேயே வந்து சிறுதானியம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். திணையெல்லாம், திணை, வரகு, குதிரைவாலி எல்லாம். ஸோ இதை மூடி மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் ஒரு 3 விசில் விடலாம். இல்லை ஹை ஃப்ளேமில் 1, அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் 2 விசில் விடலாம். இப்போ வறுவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு நல்லா வெடிக்கணும். அதுக்கப்புறம் ஜீரகம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வரமிளகாய் போட்டுக்கலாம், பெருங்காயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மேரினேட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் நீங்கள் இஞ்சி பூண்டு கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணணும். இது ஏற்கனவே நமக்கு பாயில் பண்ணிட்டோம், இருந்தாலும் ஃப்ளேவர் வரணும் அப்படிங்கிறதுக்காக லைட்டாக கிறிஸ்பினஸ் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம திரும்ப ரோஸ்ட் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸில் நமக்கு ரோஸ்ட் ஆகிடும். ஸோ நமக்கு விசில் வந்து முடிக்கிறதுக்குள்ளேயே நம்ம ரோஸ்ட் பண்ணுறது ரெடி ஆகிடும் உருளைக்கிழங்கு. இது எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டான காம்பினேஷன் சொல்லலாம். தயிர் சாத்துக்கு, அதுக்கப்புறம் லெமன் சாத்துக்கு, எல்லாத்துக்குமே. ஸோ இப்போ நமக்கு ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். பர்ஃபெக்டான நமக்கு tomato bath ready. Lunch box recipe அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் ஆற வச்சுட்டு போட்டிங்க அப்படின்னா ஸ்டீம் எல்லாம் இல்லாமல் இருக்கும். எல்லாமே வெந்ததுனால இது ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் தான் இருக்கும். இதுலேயே வந்து உங்களுக்கு பன்னீர் வேணும் அப்படின்னா பன்னீர் ரோஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் மஷ்ரூம் கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
இந்த டொமேட்டோ பாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கெட்டு போகாது. ஸ்கூலுக்கு நீங்கள் கொடுத்து விடும்போது கொஞ்சம் இது ஆறுனதுக்கப்புறம் போட்டு கொடுத்து விடலாம். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது பர்ஃபெக்டான சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது சிம்பிளான அவரைக்கேலு புலாவ், அதுக்கப்புறம் நேபாளியோட ஸ்பெஷல் ஒரு சக்குனின்னு ஒரு recipe பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்துடலாம்.
நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கர்நாடகா ஸ்பெஷல் அவரேக்கலோ பிரியாணி. அதுக்கப்புறம் நேபாளியோட வைரல் டிஷ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சக்குனி பார்க்க போகிறோம். ரெண்டுமே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். பர்ஃபெக்ட் காம்பினேஷன் சொல்லலாம். இது வந்து தமிழில் மொச்சக்கொட்டைன்னு சொல்லுவோம் அவரைக்கழுவை. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். சிக்கனுக்கு ஈக்குவலான ப்ரோட்டீன் உள்ளது அப்படின்னா இந்த மொச்சக்கொட்டை தான். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு முதல்ல 2 கப் பாசுமதி அரிசி எடுத்துக்கலாம். ஒரு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. பாசுமதி ரைஸ் இல்லை அப்படின்னா சோனா மசூரி எடுத்துக்கலாம், கர்நாடகா பொன்னி எடுத்துக்கலாம், அதுக்கப்புறமா ஜீரா ரைஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். 3 கப் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்கிலோ, அதாவது மொச்சக்கொட்டை. இது வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து கிரேவியிலேருந்து ஆரம்பித்து நம்ம எல்லாமே செய்யலாம். கர்நாடகாவில் அவரைக்கழுவில் உப்புமா பண்ணுவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ பாசுமதி அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். எண்ணெய் நெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சோம்பு, மராத்தி மொக்கு, ஸ்டார் அனீஸ், கல்பாசி, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் 2 வெங்காயம் போட்டு லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கணும். இது ஒன் பார்ட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு மேக்ஸிமமே 10 மினிட்ஸ் தான் ஆகும் செய்கிறதுக்கு. இந்த மாதிரி வெங்காயத்தை ப்ரௌனாக வதக்கும் போது நமக்கு ரொம்ப நேரம் வச்சுருந்தா கூட ரைஸ் கெட்டு போகாமல் இருக்கும். லஞ்சுக்கு அப்படிங்கும்போது இது பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு 2 தக்காளி போட்டுக்கலாம், நல்லா பழுத்த தக்காளி, அதையும் நல்லா வதக்கலாம். ஸோ இதெல்லாம் வதக்கும் போதே நான் மொச்சக்கொட்டையை நல்லா உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட அரை கப்லேருந்து 1 கப், உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்தளவுக்கு போட்டுக்கலாம். இது வேகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். ஏன்னா இது ஃப்ரெஷ்ஷானதுங்கனால தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் அரைக்கிறதுக்கு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், சோம்பு, ஏலக்காய், புதினா, கொத்தமல்லி, தேங்காய் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ கர்நாடகாவில் இந்த மாதிரி ஒரு சில இடத்துல பண்ணுவாங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம். நம்ம தொன்னே பிரியாணிக்கு அரைக்கிற மாதிரி தான், அந்த ஸ்டைல் தான் சொல்லலாம். நம்ம தேங்காய் பால் ஊற்றுவோம். ஆனால் கர்நாடகாவில் வெஜிடபிள் பாத், அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி பேஸ்ட் போடுவாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதுக்கப்புறம் பவுடர், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ரோஸ்ட் பண்ண ஜீரகத்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா தூள், இதெல்லாம் நல்லா போட்டு லைட்டாக பச்சை வாசனை போக வரைக்கும் நம்ம வதக்கணும். ஸோ அப்போ தான் அந்த புலாவ் நல்ல மணமாக இருக்கும். இப்போ ஊற வச்சு வச்ச பாசுமதி அரிசி கிட்டத்தட்ட 2 கப் நான் சொன்னேன். பாசுமதி ரைஸ்னால் 2 கப்புக்கு நீங்கள் 3 கப் தண்ணி ஊற்றலாம். ஜீரா ரைஸ்னால் 2.75 கப் தண்ணி ஊற்றலாம். சோனா மசூரி எல்லாம் போட்டிங்க அப்படின்னா 2 கப்புக்கு நீங்கள் 5 கப் தண்ணி ஊற்றலாம். இதையும் ஒரு 2 நிமிஷம் லைட்டாக வதக்குங்க. 1 நிமிஷம் மட்டும் போதும். இதுக்கப்புறம் 3 கப் தண்ணி.
தண்ணி அப்படிங்கிறது நான் அரைச்சி வச்ச அந்த அதே மிக்சியில் ஊற்றினேன். ஏன்னா ஏற்கனவே அந்த பேஸ்ட் இருந்துச்சு, அதனால உங்களுக்கு கொஞ்சம் கலராக இருக்கும். ஸோ ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு உப்பு வேணுமா, காரம் வேணுமா, கரம் மசாலா, நெய் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதே வந்து நீங்கள் அவரைக்காய் வச்சு நீங்கள் தேங்காய் பால் ஊற்றி கூட பண்ணலாம். கிட்டத்தட்ட 3 விசில் விடுங்க மூடி. ஃபஸ்ட்டு வந்து ஹை ஃப்ளேமில், 2 விசிலும் லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நம்ம தம் பண்ணுற மாதிரி ஆகிடும். இப்போது வைரல் சக்குனி நேபாளி சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். இதுக்கு தயிர் எடுத்துக்கலாம். நம்ம ஊர் ரைத்தா பச்சடி மாதிரி தான் இந்த recipe. இது நார்மலாக பாசுமதி அரிசியை வடிச்சிட்டு எது இந்த சைட் டிஷ்ஷுமே இல்லைனா இதை ஊற்றி நீங்கள் சாப்பிட்லாம். செம டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு வயிற்றுக்கு ரொம்ப நல்லது கூட. இதில் பச்சை மிளகாய், வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். ரோஸ்ட் பண்ண ஜீரகத்தூள், அதுக்கப்புறம் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் கொஞ்சம் மட்டும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு 1 இல்லைன்னா 2, உப்பு தேவையான அளவு. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்குமோ வெங்காயமோ உருளைக்கிழங்கோ போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் தாளித்து கொட்ட போகிறோம். நாம் வந்து கடுகு, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் தாளிப்போம். ஆனால் அவங்க வந்து கடுகு, ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், அதுக்கப்புறம் வரமிளகாய். ஒரு சில இடத்துல வந்து எள்ளு பொடியை கொஞ்சம் நுணுக்கி வறுத்து நுணுக்கி கூட போடுவாங்க. அப்படி கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த சீசனிங் பண்ணதை அப்படியே ஊற்றிடலாம். நீங்கள் கடுகு எண்ணெயிலையும் தாளித்து ஊற்றலாம். இப்போ கொத்தமல்லி போட்டோம்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். கொஞ்சம் லெமன் ஜூஸ் கூட நீங்கள் விடலாம். தயிர் புளிப்பாக இல்லைங்கிற சமயத்தில் ஒரு அரை லெமன் ஜூஸ் கூட நீங்கள் விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வந்துடுச்சு. இதில் ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விடுங்க. பிழிஞ்சு விட்டால் கூட உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் விசில் வர்றதுக்கு முன்னாடியே அதை கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நிறைய லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பீஸ் வேணும், இன்ஸ்டண்ட்டாக வேணும், அது யூனிக்காக வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஐ ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே 1900 ரெசிப்பீஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 12 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். சவுத் இண்டியன் food ஸ்டார்ட் என்கிற வெப்சைட்டையும் 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். 14 to 15 இருக்கும். ஸோ அதுலேயுமே 8000 recipes, step by step photos இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணுங்கள்.